என்னடா இந்த பசங்க ஜெல்லி ஜெல்லின்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு இதை நம்ம எப்படியாவது வீட்டில் செஞ்சு பார்க்கணும்னு ஜெல்லி மிக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து ஜெல்லியும் செஞ்சு வச்சுட்டேங்க. இங்கே பாருங்கள் ஜெல்லி எப்படி இருக்குன்னு பார்க்க அப்படியே அல்வா துண்டு மாதிரி நொல்லு நொல்லுன்னு சூப்பராக இருந்துச்சுங்க. சரி ஓகே, பிளேட்டில் கொட்டி கட் பண்ணி பார்ப்போம், அந்த வீடியோஸ்லலாம் செய்கிற மாதிரி நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தேங்க. அதுக்குள்ளே நடந்துச்சு பாருங்க ஒரு கொடுமை. வாழ்க்கையில் ஜெல்லி செய்யணுங்கிற ஆசையே விட்டுட்டேங்க. இப்படிலாம் சொல்லுவேன்னு நினச்சிங்களா? இல்லைங்க, ஜெல்லி நல்லா தான் இருந்துச்சு. அது ஒரு பிளேட்டில் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளேட்டை நல்லா கழுவி தொடச்சி எடுத்துகிட்டு வந்து கவுத்து அந்த ஜெல்லியை அப்படியே தலைகீழாக அந்த பிளேட்டில் வந்து கவுத்தாச்சுங்க. பிளேட்டில் ஜெல்லி தான் கவுருது, ஆனால் என் வாயி கோணிக்கிட்டு என்னென்னமோ பண்ணிகிட்டு இருந்துச்சு. சரி ஓகே தட்டி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தட்டிகிட்டு இருந்தேன். எங்கே வருதா இல்லையான்னு சொல்லி பார்த்தோங்க, வரவே இல்லை. சரி இன்னொரு வாட்டி தட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தட்டி கிட்டி எல்லாம் ஜெல்லியை கொட்ட வச்சா ஒன்றும் வர்ற மாதிரியே தெரியல. அப்புறம் கடைசியாக எடுத்து பார்த்தப்ப தாங்க தோணுச்சு, நல்ல வேளை ஜெல்லி விழுந்துருச்சா அப்படின்னு பார்த்தா அப்பையும் வரலாங்க. அப்படி சாச்சோன்னே விழுந்துருச்சு. இதுக்கு எதுக்கு இவ்வளோ நேரம் தட்டிட்டு கிடந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெல்லி ரவுண்டாக வரலங்க, தட்டையாக வந்துருச்சு. சரி இருந்தாலும் கலையில் கொழு நொல நொலன்னு போல கெட்டியாக தான் இருக்குது, நம்ம கட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணலான்னு ஒரு பிளானை பண்ணி கட் பண்ணேங்க. அதுக்கப்புறம் தாங்க நடந்துச்சு கொள்ளறபடி. கட் பண்ணுறதும் ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லைங்க. நல்லா கத்தியெல்லாம் தொடச்சிட்டு, அதெல்லாம் பார்க்காதீங்கங்க, எங்கே தொடச்சா என்ன ட்ரெஸ்ஸு தானே, கத்தியை வச்சு அந்த ஜெல்லியை கட் பண்ணால் அதுக்கப்புறம் தாங்க நடந்துச்சு ஒரு, பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கோடு போடுறேன்னு. சூப்பராக இந்த வேலையெல்லாம் கரெக்டாக பண்ணி முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் தாங்க ஒன்று ஒன்றா பண்ண ஆரம்பித்தேன். இந்த பசங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு ரூம்குள்ளே வச்சு இந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். இவனுங்களுக்கு கண்ணில் பட்டுச்சுன்னா உடனே கையை வச்சு குழப்பி ஒரு வழி பண்ணிடுவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருட்டுத்தனமாக இந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேங்க. நல்லா எப்படி ஜெல்லி கடையில் வாங்குவோம்ல அதே மாதிரி இருக்குல்ல. இதில் வேற ஸ்கொயர் ஷேப் வேணா டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு டைமண்ட் ஷேப்பில் வேற கட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். என்ன ஒரு நப்பாசை பார்த்தீங்களா? அவ்வளவுதாங்க. இப்போ ஓரளவுக்கு ஜெல்லி ரெடி ஆயிருச்சு. இந்த ஜெல்லி மிக்சர் இருக்குது, அந்த மிக்சரை வந்து அப்படியே சுடுதண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சிட்டிங்கனாலே போதும். ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் ஜெல்லி வந்து ரெடி ஆயிரும். 40 மினிட்ஸ்னு போட்டிருப்பாங்க. அந்த 40 மினிட்ஸில் எடுத்ததுனால தான் இந்த கந்தரகோலம். இப்போ கையில் எடுப்பேன் பாருங்கள், கையில் என்னால் எடுக்கவே முடியாது, உடஞ்சி போயிடும். நானும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்ப்பேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது எனக்கு டேஸ்ட்டு பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமேட்டு அந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் வந்து எனக்கு பிடிக்கல. இங்கே பாருங்கள் எப்படி கையிலேயே எடுக்க முடியல, உடஞ்சி போயிடுச்சு. கடையிலெல்லாம் கொடுப்பாங்களே அப்படியே கையில் கொட்டினா அப்படியே நிற்கும்ல, அது மாதிரிலாம் நிற்கலாங்க. அந்த ஸ்ட்ராபெரியோட புளிப்பு வேறு இருந்துச்சு எனக்கு, ஆனால் பிடிக்கல. இருந்தாலும் அந்த ஃப்ளேவர் தான் பிடிக்கல, ஜெல்லி நல்லா இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துலேயே நம்ம குட்டீஸ்லாம் ஒடியான்ட்டாங்க, ஏ இவங்க ஏதோ பண்ணுறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கட் பண்ணி ஓரளவுக்கு சாப்பிட்டுட்டு அப்புறம் என்ன பண்ணிட்டு இருந்தோம், அடுத்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தா அது அதுக்கு மேலே உடஞ்சிச்சுங்க. அங்கே பார்த்தீங்களா, அது எடுக்க எவ்வளோ ட்ரை பண்ணேன் பாருங்க, அது எடுக்க முடில.
சரின்னு ஒரு வழியாக ஏதோ ஒன்று வச்சு ட்ரை பண்ணி எடுக்கலாம் அப்படின்னாலும் ஒன்றும் கதையாகல, உடஞ்சி உடஞ்சி விழுந்துச்சு. சரி கையில் எடுத்து பார்க்கலான்னு கையில் எடுத்தாங்க பாருங்க, அப்படி தாங்க வந்துச்சு. இது ஏன்னு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு. அதுங்களும் நம்மளோட குட்டீஸும் வந்துட்டாங்க, வந்து தட்டோட பிடுங்கிக்கிட்டாங்க, ஏ எனக்கு தான் இது அப்படின்னு சொல்லிட்டு.
இது என்ன அது சொல்லு ரிச்சர்ட், இங்கே பாரு, இங்கே பார்த்து சொல்லு. யார் செஞ்சா?
அம்மா.
எப்படி இருக்கும்?
சூப்பரா.
சூப்பராக இருக்குமா? என்னப்பா இது கிறிஸு? ஆ, ஜெல்லியா? யார் செஞ்சா?
அம்மா.